வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். என்னுடைய டியூட்டி பயணத்தில் வந்து இன்றைக்கு வந்து இந்த ஒரு முக்கியமான ஒரு நாள்னு தான் சொல்லி கொள்ளணும். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ரொம்ப நாளாக நான் டியூட்டி வாங்கினதுலேருந்தே ஒரு பொருள் வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டது. எனக்கு வந்து இப்போதான் எப்படி சொல்கிறது, நல்லூர் திருவிழா முடிஞ்சு ஒரு ஒரு தினங்களில் வந்து எனக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. உண்மையில் உங்களுடைய ஆதரவு நல்லூர் கந்தனோட துணையும் இருக்கு. இந்த படியால் எனக்கு வந்து அந்த பொருள் வந்து வாங்கக்கூடிய மாதிரி வந்து கிடைச்சிருக்கு. இந்த பாருங்க, கமரா எல்கே யாழ்ப்பாணத்தில் ஹாகில்ஸில் வந்து கமரா எல்கேன்ற பிரான்ச் இருக்குது. அவங்கள்ட்ட வந்து இந்த கமரா அக்சசரிஸ் பொருட்கள் வந்து எல்லாமே வந்து தரமானதில் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து விளம்பரம் இல்லை, அவங்களுக்கு பிடிச்சது நான் சொல்லியிருக்கேன். அப்போ அந்த கடையில் வந்து நான் எனக்கு தேவையான என்னுடைய யூடியூப் பயணத்துக்கு தேவையான பொருள் ஒன்று வந்து முக்கியமான பொருள் ஒன்று வாங்கியிருக்கிறேன். அந்த பொருளை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், இந்த பொருள் வாங்குறதுக்கு முக்கிய காரணமே நீங்கள் தான். அதனால் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்ன்றதுக்காக தான் நான் அந்த பொருளை வாங்கியிருக்கிறேன். ஓகே, ஒரு வேளை இப்போ வந்து மைக் போடாமல் தான் கதைச்சு கொண்டு இருக்கிறேன். என்ன என்னட்ட மைக் இல்லை, ஐயையோ. ஓகே, நான் இப்போ என்ன பொருள் வாங்கியிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மைக் தான் வாங்கியிருக்கிறேன். இந்த மைக் பார்த்தீங்கன்னா DJI mic 2, இதுதான் வந்து கடைசி வெர்ஷன் சட்டப்படி மைக். இது வந்து பார்த்தீங்கன்னா வயர்லெஸ், இதுக்கு எந்த வேறு வயரும் தேவையில்லை. அந்த மைக் வந்து வாங்கியிருக்கிறேன். இந்த மைக்கின்ற பெறுமதி எவ்வளோ வேண்டதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அங்கே வச்சு நான் உடைச்சி பார்த்துருந்தேன், அதனால் வந்து மேல் இது வந்து பிஞ்சு இருக்கு. ஓகே, இவர் அப்படியே பிச்சு எடுத்துருவோம். நாங்கள் இனி பிச்சு எடுத்துட்டு இதுக்கு என்ன கிடக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக வந்து இந்த இது உங்களுக்கு தான் இது இந்த என்ன சொல்கிறேன், இந்த அன்பு முழுக்க உங்களுக்கு தான் செய்யணும். பட்டியை பிச்சாச்சு. பட்டியை பிச்சோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ள ஒரு பேக் இருக்குது, ஒரு பேக் இருக்குது. இதுக்குள்ள வந்து இந்த டூ not ஈட்னு சொல்லி ஒரு இந்த கல் இருக்குது பாருங்கள், இந்த காற்றை உறிஞ்சிறது பழுது படாமல் வச்சிருக்கிறது. அதோட பார்த்தீங்கன்னா இதில் ஒரு DJI என்ற ஒரு லேபிள் இருக்குது பார்த்தீங்க தானே. அதோட வந்து இந்த பேக்குக்குள்ளே தான் வந்து அந்த மைக் இருக்குது. அந்த மைக் எப்படி இருக்குன்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். DJI mic 2 பாருங்க இருக்குது, சரிதானே. இது வந்து இப்போ ஒஃபர் ப்ரைஸில் போய் கொண்டிருக்குது. அந்த ஒஃபர் ப்ரைஸில் போகிறத நான் எடுத்துக்கேன். இது எவ்வளோ வந்தது நான் சொன்னேன். இதை உள்ளுக்கு இருக்கிறத நாங்கள் அடுத்த கட்டமாக பார்ப்போம். இப்போ வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த இதுக்குள்ள வந்து அந்த ரெண்டு பவுச் இருக்குது பாருங்க. அந்த சத்தங்கள் நொய்ஸுகள் வராமைக்கு இந்த மைக்கில் போடக்கூடிய ரெண்டு நொய் பவுச்சுன்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, இந்த புரியுதா? அந்த மானுண்ட தொம்பு போல நல்லா இதாக இருக்கும் அந்த இது ரெண்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளேயும் வந்து அந்த கற்கண்டு பேக்கெட் இருக்கு. இங்கே பாருங்க, இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது, ரெண்டு பேக்கெட் இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து கேபிள் இருக்குது. இது வந்து பழைய கேபிள் தான். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த USB, ஒரு பக்கம் USB, மற்ற பக்கம் டைப்சி, இந்த கேபிளும் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இன்னொரு கேபிள் இருக்குது. இது வந்து கேமராவுக்கும் மைக்குக்கும் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு சொன்னால் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எங்களுக்கு தேவையில்லை, இது வந்து கேமரா யூஸ் பண்ணுறாங்களுக்கு தான் தேவை. இது இருக்குது. மற்றது வந்து பேக் இருக்குது. இதுக்கு மேலே இதுக்குள்ள ஒன்றும் இல்லை. அடுத்தது வந்து இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேனுவல் கார்டுகள் இதுகளை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற அந்த ஒரு புத்தகம் வச்சுருக்குறாங்க. அதையும் கிழிச்சு பார்ப்போம் அதுக்கு என்ன இருக்குன்னு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேனுவல் கார்டுகள் புத்தகங்கள் இருக்குது. அதாவது வைப்போம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டிஜே ஸ்டிக்கர் இருக்குது. சூப்பராக இருக்குது. பார்ப்போம், ஸ்டிக்கர் நிறைய தந்துருக்குறாங்க பாருங்க. இந்த வா, இங்கே நிறைய ஸ்டிக்கர்ஸ் தந்துருக்குறாங்க. இதுகள் வந்து நீங்கள் உங்களோட கேமராக்கள் வழியை ஒட்டி கொள்ள முடியும். இங்கே பாருங்க, டிஜே பெரிய பெரிய ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. இந்த பாருங்க, இப்படியான ஸ்டிக்கர்ஸ் வந்து நிறைய தந்துருக்குறாங்க. அதோட என்ன ஒரு பொருள் வாங்கியிருந்தா புதுசாக வாங்கிக்க அதையுமே புதுசாக வாங்கிடுவோம், அழகாக பாய்ப்போம் பண்ணுறதுக்காக என்ன ஒரு பொருள் வாங்கியிருக்கிறேன் அதையும் காட்டும் பாருங்க. கேமரா பேக் டொட்டல் கீழே இந்த பேக்குகள் கொடுத்தாங்க வச்சுருந்தாங்க. இன்னும் ஒரு பேக் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்து நான் பாருங்க. புடவை கடைக்கு போனாலும் அண்ணா இன்னும் ஒரு பேக் எக்ஸ்ட்ரா தாங்கன்னு கேட்டு வாங்குறது வழமை தான். அதை மாதிரி 2 பேக் இருக்குது பாருங்க. இதை நான் வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபோன் வந்து ஃபிட் பண்ணி வச்சிருக்கிற இந்த இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அழகாக இருந்தது, நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. அந்த பின்னுக்கு வந்து லூஸ் பண்ணி போட்டு நாங்கள் எப்படி வேணும்னாலும் இதை யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு இந்த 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 இதுக்கு என்ன பேருன்னு தெரியல, ஃபோனை வந்து ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறது. இது ஒன்று வாங்கியிருந்தேன். இது இந்த விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3000 ரூபா. நல்ல குவாலிட்டியாக இருக்குது, சூப்பர் சப் பொருள் உண்டு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இங்கே பாருங்க, இந்த இதுவும் வந்து பாருங்க. இது வந்து இந்த கோப்ரோ பூட்டுறதுக்கான ஒரு மவுண்டனும் வந்திருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு பொருள் எனக்கு பிடிச்சது வாங்கியிருக்கிறேன். அந்த பொருள்தான் இது பாருங்க. நல்ல நீட்டுக்கு இழுக்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. நல்ல நீட்டுக்கு இழுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. நல்ல என்ன சொல்ற, நல்ல இந்த பிடிச்சி நீங்க இதுல பிடிச்சிங்கன்னு சொன்னா நல்ல அந்த என்ன சொல்ற ஒரிஜினல் பொருள் எப்படி இருக்கும் அந்த ஒரு குவாலிட்டினஸ் இந்த இதுல இருக்குது. அப்ப இதுக்கு மட்டும் வாங்கியிருந்தேன். இதுண்ட விலை பார்த்தீங்கன்னு சொன்னா 7500 ரூபா. இதுண்ட விலை 7500 ரூபா. இதுண்ட விலை 3000 ரூபா. இப்ப இந்த டிஜே மைக்கை உள்ளுக்கு என்ன இருக்குன்றதை பார்ப்போம். இங்க பாருங்க, இதுல வந்து லொக் ஒன்று இருக்கு. அதை லொக்கை ஓப்பன் பண்ணி திறந்தோம்னு சொன்னா மைக் இதான் பாருங்க, டிஜே மைக் 2. இதுல வந்து டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளே தான் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து சார்ஜ் வந்து 15 ஃபுல் சார்ஜ் இருக்கு. இதுல 15 ஹவர்ஸுக்கு வந்து இந்த சார்ஜ் நிற்கும் வந்து இதுல போட்டுக்கிறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா டபுள் மைக் இருக்கு. இதான் வந்து டபுள் மைக் பாருங்க. பாத்தீங்களா? இந்த மைக் வாங்குறதுக்கு தான் நான் இவ்வளவு காலம் வந்து என்னன்னு சொல்றது ஆசைப்பட்டு கொண்டு வந்த பொருள். உண்மையிலேயே வந்து எனக்கு இந்த மைக் கிடைச்சது மிக்க மிக்க சந்தோஷம். உங்களால தான் கிடைச்சதுன்னு சொல்லணும். என்னன்னு சொன்னா நீங்க தான் டியூட்டி பார்க்குறீங்க, உங்களால தான் வந்த பணம், உங்களால கிடைச்ச பொருள் தான் இந்த பொருள். பாத்தீங்களா?
இதுலேயே வந்து ஆஃப் பண்ணலாம், ஆன் பண்ணலாம், நிறைய சிஸ்டம் இருக்குது பாருங்க. பார்க்க அழகாக இருக்குது. இதில் ரெண்டு மைக் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரிசீவர் இருக்குது பாருங்க. இதுதான் வந்து ஃபோனில் அடிக்கிறது. இந்த ஃபோனில் அடிக்கிறதுக்கான ரெண்டு இது தந்திருக்கிறாங்க பாருங்க. எந்த ஃபோனுக்கும் அடிக்கலாம் நீங்கள். இதை வந்து ஐஃபோனுக்கும் அடிச்சுக்கொள்ள முடியும், டைப் சி டு டைப் சிக்கு அடிச்சுக்கொள்ள முடியும் பாருங்க. இந்த பாருங்க, type C to type C iPhone ரெண்டுக்குமான இந்த இது இருக்குது. இதை வந்து நாங்கள் இந்த கீழ் பகுதியில் வந்து மாட்டுறோம். இந்த இதை கலட்டிட்டு இதில் மாட்டிட்டு ஃபோனை மாட்டலாம். இது ஐஃபோனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஐஃபோன்ட்ட அந்த கேபிள் இருக்குது தானே, அந்த இதுக்கு பண்ணலாம், இதுக்கு பண்ணலாம். இந்த மைக்குண்ட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால், முதல்ல பில்லையே காட்டுறேன். மைக்குண்ட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,29,500 ரூபா. மற்றது இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 7,500 ரூபா சொல்லியிருப்பேன். மற்றது இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 3000 ரூபா. எல்லாமா வந்து பில்லில் போட்டிருக்காங்க 1,37,000 ரூபா. என்னென்னு சொன்னால் இது நான் வேண்டும் போது திருப்பி பில் போட்டதுக்கு பிறகு வாங்கினா அப்போ இதுக்கு பில் தரல. இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூன்று இதுக்கு 1,40,000 ரூபாய்க்கு இன்றைக்கு நான் இந்த பொருள் வாங்கியிருக்கிறேன். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த பில்லை பக்கத்தில் காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? கமரா எல்கேல வந்து வாங்கியிருந்தேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்க, சைன் வச்சு எடுத்துருக்க பாருங்க. இந்த தமிழில் வச்சிருக்கேன் ரஜித் என்று. ஓகேயா? இந்த பொருள் வாங்கினதுல எனக்கு வந்து மிக்க மிக சந்தோஷம். இவ்வளோ நேரம் வந்து நான் மைக் போடாமல் கதைச்சு, நான் இப்போ கொஞ்ச நேரம் மைக் போட்டு கதைச்சு பார்ப்போம். இப்போ நாங்கள் மைக் போட்டு தான் நான் இப்போ கதைச்சு கொண்டிருக்கிறேன். ரெண்டு மைக் இருக்குது, இதில் ஒரு மைக் இருக்குது. இப்போ நான் கதைச்சிட்டு இருக்கிறது ஒரு மைக். உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குது எனக்கு. ஏன்னா 1,40,000 ரூபாய்க்கு மைக் வேண்டணுமன்றது என்னுடைய கனவு. அந்த கனவு வந்து நிறைவேறி இருக்கு. அந்த கனவு நிறைவேறதுக்கு முக்கிய காரணம் நீங்கள் தான். அதோட வந்து நல்லூர் கந்தன்ற அருளும் இருக்குன்னு தான் சொல்லுவோம். உண்மையிலேயே கடவுள் ஆசி இல்லாமல் யாருக்கும் எதுவுமே நடக்காதுன்றது என்னுடைய நம்பிக்கை. உங்கள் உங்கள் நம்பிக்கை ஒருத்தருக்கு ஒரு நம்பிக்கையில் மாறுபடலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஜிஐயை கையில் வச்சிருக்கிற ஓகே, மிக்க மிக்க சந்தோஷம். என்னன்னு சொல்கிறேன், இதுக்கு வந்து எடுத்திருந்தனால் இனி வந்து வேறு லெவலில் வீடியோ செய்யணும். என்னென்னு சொன்னால் ஒரு மாதமாக வந்து நல்லூர் கோவிலோட நாங்கள் நின்றதில் வந்து என்னன்னு சொல்கிறது, ஒரு சரியாக ஒரு ஊரில் நடக்கிற விஷயங்களை வந்து போட இல்லாமல் இருந்தது. நாளைக்கு சனிக்கிழமை வந்து ஜனாதிபதி வேட்பாளர்ன்ற அறிமுக கூட்டம் வந்து நல்லூர் சங்கிலியன் பூங்கால வந்து நடக்க போது. யாருடையன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாட்டில் தற்போது ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்கன்ற பரப்புரை கூட்டம் வந்து யாழ்ப்பாண நல்லூர் கிட்ட பூங்கா, உங்களுக்கு தெரிந்த சங்கிலியன் பூங்கால வந்து நடைபெற இருக்குது. முடிஞ்சால் அங்கே எல்லோரும் வாங்க.
வேட்பாளர் இந்த அறிமுக கூட்டம் நடக்கும் போது கண்டிப்பாக நாங்களும் அங்கே வருவோம். வாங்க பார்ப்போம். என்னுடைய ஆதரவு யாருக்குன்றதை நாளைக்கு தான் தெரிய வரும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்ல வரேன். என்னுடைய ஆதரவுன்றதை விட நாங்கள் அந்தளவு பெரிய ஆட்கள் இல்லை. ஆதரவுன்றதை விட என்னுடைய வாக்கு யாருக்குன்றதை நாளைக்கு தெரியப்படுத்தலாம். ஓகே உங்களை இந்த இப்போ மைக் போட்டு கதைக்கிறேன், எப்படி இருக்குன்றதை சொல்லுங்க. மிக சந்தோஷம், சந்தோஷம், மிக சந்தோஷம். மற்றது என்ன, உங்களுடைய கமெண்டுகளை வந்து நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு கருத்துக்கள் இருக்கலாம். அந்த கருத்துக்களை நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திப்போம் உங்களை. jaffna RAJITH என்று உங்களுடைய. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஷர்ட்டுக்கு வந்து பிரிண்ட் பண்ண கொடுத்துருக்கேன். jaffna RAJITH என்னென்ன லோகோ போட்டு டிஷர்ட் பிரிண்ட் பண்ண கொடுத்துருக்கேன். அது வந்து டிஷர்ட் வந்து எவ்வளோ எடுத்திருந்தா 1500 ரூபாய்க்கு எடுத்திருந்தேன். பிரிண்ட் பண்ணுறதுக்கு மட்டும் ஜீவன் ஸ்டூடியோவில் கொடுத்துருந்தா நல்லா அவங்க வந்து என்னன்னு சொல்கிறது, யாழ்ப்பாணத்திலேயே தரமான ஒரு ஸ்டூடியோவாக இப்போ இயங்கி கொண்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து பிரிண்ட் பண்ண கொடுத்தனா அந்த ஒரு டிஷர்ட் பிரிண்ட் பண்ணுறது முன்னுக்கு முன்னுக்கு பேர் பிரிண்ட் பண்ணுறதுக்கு வந்து 2000, ரெண்டு டிஷர்ட் தான் ரயிலுக்கு கொடுத்துருக்கேன் 4000. டிஷர்ட் வந்தது பிறகு எப்படி இருக்கிறது பாருங்க. செவ்வாய்க்கிழமை வரும். இவ்வளோ பொருளும் வாங்கியிருக்கிறேன். மிக சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து உங்கள் ஆதரவை எனக்கு தாங்க. வாங்கோ, அடுத்த காணொலியில் சந்திப்போம். இப்போ இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, பாய்.